அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எந்த கோவிலை தரிசனம் பண்ண போகலாம் அப்படின்னா, முருகப்பெருமான் சூரனை வதம் செஞ்சப்புறம் சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த சுரூபமாக வந்து அமர்ந்த இடமான திருத்தணிக்கு தான் நம்ம போக போகிறோம். திருத்தணி அடிவாரத்திலிருந்து ஆட்டோவில் சென்றபடி மலை அழகை ரசித்தபடி முருகன் கோவிலுக்கு செல்ல இருக்கிறோம். இந்த ஆலய தரிசனத்தை பார்க்கும்போது இந்த ஆலயத்தின் சிறப்பை நான் சொல்கிறேன். பார்த்து கொண்டே கேளுங்கள், கேட்டுக்கொண்டே பாருங்கள். இத்தலம் முருகனின் சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என்று அழைக்கப்படுகிறது. அதுவே மருவி திருத்தணி என்றாகியது. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கிறது. மிக பழமையான முருகன் கோவில் இதுதான் என சொல்லப்படுகிறது. திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் இருந்தான். ஒருமுறை காட்டுக்கு சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். அந்த குழந்தை திருமாலின் புதல்வி. சந்தர்ப்பவசத்தால் பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தான். பருவமடைந்த வள்ளி தினை புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவிக்கொண்டாள். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்து வள்ளி அவருடன் இணைந்தாள். வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பாதையில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சன்னதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கியது. இந்த கோவிலின் அமைப்பு என்று பார்த்தால் வருடத்தில் 365 நாட்களை குறிக்கும் வகையில் 365 படிகள் கொண்டதாகும். இங்குள்ள உற்சவர் சன்னதி 1,00,000 ருத்ராட்சங்களாலான ருத்ராட்ச மண்டபமாக உள்ளது. தேவேந்திரன் தனது மகளின் கல்யாண பரிசாக தனது ஐராவதத்தை தந்த தலம் இது. இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு முன் மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. அதுவும் முருகனை நோக்கி இல்லாமல் வாசலை நோக்கி பார்த்தபடி இருப்பது விசேஷமான தரிசனம். மற்ற கோவில்களில் இருப்பது போல் இங்குள்ள முருகன் சிலையில் வேல் இருப்பது இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது.
சூரனுடன் போரிட்ட பிறகு இங்கு வந்ததால் போரிட்டதன் அடையாளமாக இத்தலத்து மூலவரின் நெஞ்சில் பள்ளம் இப்போதும் உள்ளது. முருகனை வழிபட்ட இந்திரனால் உருவாக்கப்பட்ட கல்ஹார தீர்த்தம் மலையில் உள்ளது. மூலவர் சந்நிதியின் மேல் உள்ள விமானம் 6 தளங்களை கொண்டது. இத்தலத்திற்கு குன்றுதோராடல் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. முருகன் திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்றதன் அடிப்படையில் கந்தசஷ்டியின் போது சூரசம்ஹாரம் எல்லா முருகர் தலங்களிலும் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சூரசம்ஹாரம் நடப்பது இல்லை. அன்று முருகனை குளிர்விக்க 1000 கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி செய்வர். இங்குள்ள கஜவள்ளி வள்ளியும் தெய்வானையும் இணைந்த அம்சமாக அருள் பாலிக்கிறாள். வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடக்கையில் தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலரும் வைத்திருக்கிறாள். தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் கஜவள்ளியின் கிளி வாகன பவனி நடக்கும். முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே இங்கு சாத்தப்படும். இதில் சிறிதளவை நீரில் கரைத்து குடித்தால் தீராத நோயும் தீரும். விழா காலத்தில் இந்த பிரசாதம் கிடைக்கும். இத்தலத்தில் ஆடி கார்த்திகை சிறப்பாக கொண்டாடப்படும். முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கார்த்திகை என்று கல்ஹார புஷ்பம் என்னும் மலரால் வழிபட்டதாக தல வரலாறு கூறுகிறது. 3 நாள் நடைபெறும் இந்த விழாவில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருளுவார். இந்த நாளில் மலர்காவடி எடுத்து முருகனை வழிபடுவோர் நினைத்தது நிறைவேறும். ஆடி கார்த்திகை என்று தெப்பத் திருவிழாவும் நடக்கும். பொதுவாக எல்லா கோவில்களிலும் விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபடுவது வழக்கம். ஆனால் திருத்தணியில் ஆபத் சகாய விநாயகரை கடைசியாகத்தான் வழங்கும் வழக்கம் உள்ளது. வேறு எங்கும் காண முடியாத விஷ்ணு துர்க்கை சன்னதியும் இத்தலத்தில் உள்ளது. மூலஸ்தானத்திற்கு பின்புறமுள்ள சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கைகளில் அட்சரமாலை கமண்டலத்துடன் இருக்கும் இந்த முருகன்தான் வள்ளி திருமணத்திற்கு முன் இங்கு எழுந்தருளியிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவருக்கு மார்கழி திருவாதிரையில் வெந்நீரால் அபிஷேகம் நடக்கிறது. குளிர்காலம் என்பதால் முருகன் மீதான அன்பினால் இந்த அபிஷேகம் நடத்தப்படுகிறதாம். புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் என 365 படிகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து திருப்புகழ் பாடப்படுகிறது. அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பிறகு நள்ளிரவு 12 மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. தமிழ் புத்தாண்டில் 1008 பால்குட அபிஷேகம் நடக்கிறது. இந்த தலத்தில் 4 நாய் வாகனங்களுடன் உள்ள பைரவரை தரிசிக்கலாம். ஒரு நாய் பைரவருக்கு பின்புறமும் 3 நாய்கள் பீடத்தை சுற்றியும் உள்ளன. இவை 4 வேதங்களாக கருதப்படுகின்றன. இவரை வழிபட்டால் கல்வியில் புலமை பெற முடியும்.
சித்திரை பிரம்மோற்சவத்தில் தெய்வானை திருமணமும் மாசியில் வள்ளி திருமணமும் இங்கு நடக்கிறது. பள்ளியறை பூஜையின் போது ஒரு நாள் தெய்வானையும் ஒரு நாள் வள்ளியுமாக முருகன் அருள் செய்கின்றார். திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்காயுள் பெற இத்தல முருகனை வேண்டிக் கொள்கிறார்கள். இத்தல முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட குழப்பங்களும் கோபமும் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் தலைமுடி காணிக்கை, எடைக்கு எடை நாணயம் வழங்குதல், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம், நெய் விளக்கேற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் ஆகிய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுகின்றனர். இந்த கோவில் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரையில் தொடர்ந்து திறந்திருக்கும். இது அரக்கோணத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்திலும் சென்னைக்கு வடமேற்கே 84 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது. திருத்தணி ரயில் நிலையத்தில் இறங்கி மலையில் இருக்கும் கோவிலுக்கு செல்ல அங்கேயே ஆட்டோ வசதி உள்ளது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற இந்த தலத்திற்கு வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் வந்து வழிபட வேண்டிய நல்லன யாவும் கிட்டும். இத்தலத்தின் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் வள்ளி தெய்வானை, தலவிருட்சம் மகுடமரம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம், சரவண பொய்கை, சரஸ்வதி தீர்த்தம், மடச்செட்டிக்குளம், நல்லாங்குளம். இதன் புராண பெயர் சிறுதணி. இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.